வணக்கம். திரு செங்கோட்டையன் அவர்கள் தான் இந்த வீடியோ. அதாவது நேற்று சட்டமன்றத்தில் கேள்வி விவாதங்களின் போது திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அருகில் அதே வரிசையில் திரு செங்கோட்டையன் அவர்கள் அமர்ந்திருந்தார். திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அமர்ந்திருக்கின்ற இடத்திலிருந்து திரு செங்கோட்டையன் அவர்கள் ஏதோ தீண்டத்தகாத மனிதரிடம் அமர்ந்து விட்டோமோ என்ற எண்ணத்தோடு உட்கார்ந்து கொண்டிருந்ததை பல்வேறு டிவி சேனல்கள் ஒளிபரப்பி அதை விவாத பொருளாக்கினார்கள். கே செங்கோட்டையன் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சித் தலைவர் காலத்திலிருந்து மாண்பு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் காலம் தொட்டு இன்று வரை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கக்கூடியவர் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததே. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழில் கூவத்தூரில் நடைபெற்ற கூத்தில் உங்களை தேடி ஒரு முதலமைச்சர் பதவி வருகிறது என்றால் முகத்தில் மீசை இல்லாமல் உடம்பில் தெம்பில்லாமல் ஒரு முதலமைச்சர் நாற்காலியை அலங்கரிக்க தெரியாத துப்பில்லாத செங்கோட்டையன் அவர்கள் அந்த முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுத்ததன் நோக்கம் என்ன? கொங்கு மண்டலத்தில் ஒருவர் ஒரு முதலமைச்சராகிவிட்டால் அதை மீண்டும் எவருக்கும் விட்டுக் கொடுக்க கூடாது என்று எடப்பாடி பழனிசாமியினுடைய வழிகாட்டுதலின் பேரில்தான் செங்கோட்டையன் அவர் அந்த முதலமைச்சர் பதவியை அலங்கரிக்க செய்யாமல் எடப்பாடி பழனிசாமிக்கு விட்டுக் கொடுத்து விட்டு இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மிகப்பெரிய ஒரு மோசமான நிலைக்கு கொண்டு சென்றிருக்கிறார். செங்கோட்டையன் சொல்கிறார், இப்போது ஒரு மாதத்திற்கு முன் ஈரோட்டில் பல்வேறு மேடைகளில் பேசுகிறார், நான் புரட்சித் தலைவர் காலத்திலிருந்து வந்தேன், நான் அம்மாவுடைய காலத்திலிருந்து வந்தேன், எத்தனை முறை சட்டமன்ற உறுப்பினராக பதவியில் அலங்கரித்திருக்கிறேன் என்று சொல்கிறார். உனக்கு ஏதாவது ஒரு தெம்பு இருக்குதா, திராணி இருக்குதா? திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் யார்? புரட்சித் தலைவர், நீங்கள் எல்லாம் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களை தலைவியாக ஏற்றுக்கொண்டு அமைச்சர்களாக பல்வேறு நிலைகளில் பயணித்த ஒரு தலைவியின் உண்மை விசுவாசியாக இருந்த ஒரு ஓ பன்னீர்செல்வத்தினுடைய இடைவெளியை மேனேஜ் செய்தீர்கள். இது நியாயமா செங்கோட்டையன் அவர்களே? உங்கள் மீது எங்களுக்கு எந்த கோபமும் கிடையாது. ஏன் உடம்பை சாதாரணமாக வைத்துக் கொண்டு அமர்ந்தால் உங்களுக்கு என்ன வாந்தி பேதி வந்து விடுகிறதா? எடப்பாடி பழனிசாமியினுடைய அறிவுறுத்தலின் பேரில் நான் தான் வருங்கால முதலமைச்சர், நான் தான் வருங்கால முதலமைச்சருடைய வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி செயல்படுகிறார் என்றால் உங்களுக்கு எங்கே போனது எடப்பாடி பழனிசாமி? இந்த அதிமுகவை அபகரித்து இன்று சின்னாபின்னமாகி திமுகவிடம் அபகரித்து வைத்து விட்ட பிறகு அதை எதிர்த்து கேள்வி கேட்க துப்பில்லாத செங்கோட்டையன், நீ ஒரு மனுஷனா? முதல்ல சொல் பார்க்கலாம், நீ ஒரு மனுஷனா? அண்ணா திமுக ஆட்சியில் இருக்க வேண்டிய ஒரு இயக்கம், ஒரு கட்சி, அந்த இயக்கத்தை கட்சியை எடப்பாடி பழனிசாமி இன்று சிதைத்துக் கொண்டிருக்கிறார். அது எங்கேயாவது பொது வெளியில் உன்னால் ஒரே ஒரு ஒற்றை கேள்வி கேட்க துப்பில்லாத பை செங்கோட்டையன், உன்னையெல்லாம் நாங்கள் பெருமையாக நினைத்தோம். இந்த நிலையை மாற்றிக்கொள்ளுங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எட்டு கோடி தமிழக மக்களின் இதயங்களில் இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி அப்படிங்கிற ஒரு துரோகியால் இன்று வீழ்ந்து விட்டது. அதை எடுத்து நிமிர்த்தி மீண்டும் ஆட்சி கட்டில் அமர்த்தும் வரை ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் ஓய மாட்டார்கள். உங்களை போன்ற குள்ளநெறி கூட்டத்தில் மத்தியில் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிக்கிக்கொண்டு இன்று தவித்துக் கொண்டிருக்கிறது. அது போன்ற நிலையை இனிமேல் வரும் காலங்களில் உருவாக்காமல் இருப்பதற்கு துணி துணிச்சலோடு செயல்படுங்கள். இந்த இயக்கம் ஆட்சியில் வருவதற்கு ஒத்துழையுங்கள்.